வணக்கம். வங்கதேசத்தின் இடைக்கால அரசாங்க தலைவராக இருக்கும் முகமது யூனுஸ் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனை சந்திக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் மேக்ரோன் நேரமில்லை என்று சொல்லி மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஐநாவின் மூன்றாவது ஓஷன் கான்பரன்ஸில் பங்கேற்பதற்காக பிரான்ஸ் செல்லும்போது மேக்ரோனை சந்திக்க முடியுமா என்று முயற்சித்துள்ளார் யூனுஸ். ஆனால் செய்திகள் குறிப்பிடுவதன்படி சந்திக்க முடியாது, தமக்கு அதற்கான நேரம் கிடைக்காது என்று கூறி யூனுஸை ஏமாற்றமடைய செய்துள்ளார் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன். அதனால் ஒருவேளை யூனுஸ் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதே கூட ரத்தாகலாம் என்று தெரிகிறது. அதே நேரம் வங்கதேசத்தில் ஒரு கிளர்ச்சிக்கான அல்லது ஆட்சி கவிழ்ப்பிற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. நீண்ட காலமாக தேர்தல் நடத்த வேண்டும் என்று இராணுவம் அழுத்தம் கொடுத்து வருகிறது அங்கு. ஆனால் அதிகார ஆசை அல்லது யூனுஸை நியமித்தவர்களின் ஆலோசனைப்படி தேர்தலை தாமதப்படுத்துகிறார் யூனுஸ். அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டுள்ளது தெரிந்த விஷயம்தான். அவாமி லீகிற்கு பிறகு வலுவான ஒரு கட்சி என்றால் அது பிஎன்பி கட்சிதான். அந்த பிஎன்பி கட்சியும் இப்போது கடுமையான எதிர்ப்புகளை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளது. முன்பு இந்த பிஎன்பி கட்சி முகமது யூனுஸை ஆதரித்திருந்தது. அதற்கான காரணம் அவாமி லீக் எனும் மிக வலுவான எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அவ்வாறு முன்பு யூனுஸை ஆதரித்த பிஎன்பி கட்சி கூட தேர்தல் மூலம் அதிகாரத்திற்கு வராத ஒருவர் இப்படி அதிகாரத்தை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பது எப்படி சரியாகும் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. நாடு தொடர்பான முக்கிய கொள்கைகளிலும் அவை தொடர்பான தீவிரமான விஷயங்களிலும் முடிவெடுப்பதற்கு முகமது யூனுஸ் யார், யார் அவரை நியமித்தது என்ற கேள்விகள் வங்கதேசத்தில் எழுந்துள்ளன. அத்தகைய கேள்விகளெல்லாம் பிஎன்பி கட்சியிடமிருந்து வெளிப்படுவதில் ஏதோ அசாதாரணம் காணப்படுகிறது. காரணம், எக்காலமும் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ள பிஎன்பி அப்படி கேட்பது இயல்பானதாக இருக்கவே முடியாது. சமீபத்தில் பிஎன்பி கட்சி இந்தியாவுடனும் மென்மையான அணுகுமுறையை கொண்டுள்ளது. அதனால் பின்னணியில் ஏதோ நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். யூனுஸ் இப்படி அதிகாரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தால் இராணுவம் ஒருவேளை தற்காலிகமாக அதிகாரத்தை கைப்பற்றும் சாத்தியம் காணப்படுகிறது. தற்போதைய இராணுவ தலைவர் எனக்கு அரசியல் அதிகார ஆசையெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே கூறியுள்ளார். அவாமி லீக் மற்றும் பிஎன்பியின் ஆதரவு இருந்தால் இராணுவ தலைவரால் யூனுஸை வெளியேற்ற முடியும். அதற்கான சக்தி அவருக்கு உள்ளது. ஆனால் அவர் அதை செய்வாரா என்பது கேள்விக்குறியாகவும் உள்ளது. தற்போது வரும் செய்திகள் அதற்கான சாத்தியம் உள்ளதாகவே குறிப்பிடுகின்றன. காரணம், யூனுசுக்கும் இராணுவத்திற்கும் இடையே உறவு மிகவும் மோசமாகவே தொடர்கிறது. யூனுஸ் தேர்தல் விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லை. அவர் தனது வழியில் இதுபோலவே விஷயங்களை நகர்த்தி கொண்டு போகவே விரும்புவது அதிலிருந்தே தெளிவாகிறது. என்னவானாலும் வங்கதேசம் ஒரு ஜனநாயக நாடாகும். ஆனால் அந்த ஜனநாயகத்தின் மேல் கத்தியை வைத்துக் கொண்டுதான் தீவிரவாத நோபால் யூனுஸ் அதிகாரத்தில் தொடர்கிறார். ஆனால் அந்த ஜனநாயகம் ஒரு நகைச்சுவை ஜனநாயகமாக உள்ளது. காரணம், அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளுமெல்லாம் அவர்களின் வசதிக்காக அதை பயன்படுத்துகின்றன.
சீனா, வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளில் ஜனநாயகம் இல்லை என்று இவர்கள் விமர்சிக்கிறார்கள். ஆனால் வங்கதேசத்தில் என்ன ஜனநாயகம் இருக்கிறது என்று கேட்டால் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். என்னவானாலும் அங்கு மக்கள்தான் அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். அந்த செயல்முறையும் கூட இப்போது நடக்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் இருந்தார். அவரை அங்கிருந்து தீவிரவாத குழுக்கள் சில சேர்ந்து கொண்டு வெளியேற்றியுள்ளார்கள். இப்போது அங்கு அதிகாரத்தில் இருப்பவர் எங்கிருந்தோ இழுத்து கொண்டு வரப்பட்டவர்தான். அவருக்கு வங்கதேச அரசியலுடன் என்ன தொடர்பு உள்ளது? அவர் எந்த கட்சியில் இருந்து வந்தவர்? இடைக்கால அரசாங்கம் என்று சொல்லி ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அதில் ஏறிக்கொண்டவர்தான் இவர். பல நாடுகளில் அரசியல் நெருக்கடி ஏற்படும் போது இடைக்கால அரசாங்கங்கள் வரும். ஆனால் நிலைமை சீராகும் வரைதான் நீடிக்கும். இங்கு நீண்ட காலமாக இடைக்கால அரசாங்கம் என்று சொல்லி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் யூனுஸ். அந்த சூழ்நிலையில் இராணுவத்திற்கும் யூனுசுக்கும் இடையே கடுமையான மனக்கசப்பு உள்ளது. இராணுவ தலைவர் ஜெனரல் வாக்கர் ஒசமான் ஒரு பெரிய அரசியல் கிளர்ச்சி நடத்தி யூனுஸை தூக்கி வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.